வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, இன்று நாம் ருத்ராட்சம் பற்றி விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். ருத்ராட்சம் யார் அணியலாம், யார் அணியக்கூடாது, இது எங்கிருந்து தோன்றியது, இவை அனைத்தையும் ஆழமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அறிவோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை தரும். ருத்ராட்சம் என்றால் என்ன? ருத்ராட்சம் என்பது ஒரு புனிதமான வித்தை. இது ருத்ரன் என்றழைக்கப்படும் பரமசிவனின் கண்களிலிருந்து விழுந்த கண்ணீர் துளிகளிலிருந்து தோன்றியது என்று புராணங்கள் கூறுகின்றன. ருத்ர பிளஸ் ஆக்ஷி என்பது இதன் மூலம் வந்த வார்த்தை. ருத்ரன் என்பது சிவபெருமானை குறிக்கும். ஆக்ஷி என்றால் கண்கள். அதாவது சிவபெருமானின் கண்களில் இருந்து தோன்றியது என்பதே ருத்ராட்சம். இது பொதுவாக நேபாளம், இந்தோனேசியா, ஹிமாலயா பகுதிகளில் வளர்கின்ற மரங்களில் இருந்து கிடைக்கும். ருத்ராட்சத்தின் வகைகள். ருத்ராட்சத்தில் ஒரு முகம் முதல் 21 முகம் வரை பல வகைகள் உள்ளன. ஒவ்வொரு முகமும் ஒரு தெய்வ சக்தியை பிரதிபலிக்கிறது. 1 முகம் சிவபெருமான், 2 முகம் அர்த்தநாரீஸ்வரர், 5 முகம் பஞ்சபுகழ்கள், 14 முகம் ஹனுமான் சக்தி. அதிலிருந்து அதிகமாக பயன்படுத்தப்படுவது 5 முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தை யாரெல்லாம் அணியலாம் என்று பார்ப்போம். ஆண்கள், பெண்கள் இருவரும் அணியலாம். பால்யம் முதல் முதியோர் வரை எல்லாரும் அணியலாம். மன அமைதி தேவைப்படும் மாணவர்கள், தியானம் செய்ய விரும்புபவர்கள், ஆன்மீக வளர்ச்சி விரும்புபவர்கள், மன உளைச்சலுக்கு உள்ளானவர்கள், இவர்கள் ருத்ராட்சத்தை அணியலாம். இதனால் மன அமைதி, புத்தி தெளிவு, ஆற்றல், கவனம் அதிகரிக்கிறது. ருத்ராட்சம் ஒரு பயோ எலக்ட்ரிக் சக்தியை வெளிப்படுத்தும். இது உடல் நலம் மற்றும் மனநலத்திற்கும் பயனுள்ளதாகும். இப்போது யார் ருத்ராட்சம் அணியக்கூடாது என்று பார்க்கலாம். மாசிக தர்மம், மாதவிடாய் காலத்தில் பெண்கள் தவிர்க்க வேண்டும். உடல் உறவு மேற்கொள்ளும் நேரங்களில் அணியக்கூடாது. மாமிசம், மது போன்றவற்றை உட்கொள்பவர்கள் ருத்ராட்சம் அணிவது சீரான ஆன்மீக பலனை தராது. ருத்ராட்சம் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக உபகரணம். அதனை மதிப்புடன் அணிய வேண்டும். ருத்ராட்சத்தை எப்படி அணிவது? ருத்ராட்சத்தை அணிக்கும் முறைகள். காலை எழுந்ததும் குளித்து புனித உடையணிந்து ஓம் நம சிவாய அல்லது ஓம் ஹ்ரீம் நம மந்திரம் உச்சரித்து அணியலாம். தொப்புள் மட்டத்தில் அல்லது மார்புக்கு மேலாக வந்தால் நல்லது. 1 1 3 5 7 11 14 27 108 முத்துக்களுடன் வந்த மாலைகள் பொதுவாக அணியப்படுகின. ஸ்பீக்கர். முடிவாக, ருத்ராட்சம் என்பது ஒரே ஒரு கண்ணாடி அலங்காரம் அல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக துணை. சிவபெருமானின் ஆசி நிறைந்த இந்த ருத்ராட்சத்தை மரியாதையுடன் அணிந்தால் நம் வாழ்க்கையில் ஒளி, நிம்மதி, முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இதே போன்ற ஆன்மீக அறிவுக்கான வீடியோக்களுக்காக எங்களுடன் தொடருங்கள். சி.